என்னம்மா எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஐ அம்மா.
ஆரஞ்சத்தா அதுக்குள்ள வந்துட்டீங்க. ஐ மம்மி வந்தாச்சு, அரஞ்சத்தை வந்தாச்சு. நீ ஜாலியா நான் சுத்துவேன். என்ன என்ன எல்லா கண்ணாவும் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம். உங்க ட்ரிப்லாம் எப்படி இருந்தது? சூப்பரா இருந்தது. எம்மா சம்மந்தி அம்மா நிறைய இடம் சுத்தி காட்டுனாவ. எனக்கு இந்த மாதிரி Dress கூட ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு.
எம்மா துவர இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
ஆரஞ்சத்தை ரொம்ப மாறிட்டீங்க. பேபி என்ன பண்றது, தூங்குதா? பேபியா? குழந்தைக்கு இங்கிலீஷ்ல பேபியா சொல்லி கொடுத்தாவ. ஆமா அரஞ்சத்த, பாப்பா தூங்கிட்டு இருக்கு. பிள்ளைய நல்லா பாத்துக்கிட்டீங்களாமா? மெலிஞ்ச போல இருக்கு. இல்ல அரஞ்சத்த, குழந்தைய நாங்க நல்லா தான் பாத்துக்கிட்டோம். அழகு போல தூங்குது பிள்ளை. சரிம்மா, நான் துணி மாத்திட்டு வரட்டுமா? நோ கண்ணா, இனிமேல் இப்படிதான் நீங்க ட்ரெஸ் போடணும். இம்மா அந்த ஊர்ல நம்ம அப்படி போட்டு அலைஞ்சோம், இங்க அப்படி போட முடியாதுலாமா? ஒரு பெரிய பேசுவாளுவோ. அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாது சம்மந்தி கண்ணா, நமக்காக வாழணும். இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா. உங்க கூட கோவா வரும்போது மட்டும் அப்படி போட்டுக்கிறேன். உங்களை திருத்தவே முடியாது. அடுத்து 3 மாசம் கழிச்சு போகணும், ரெடியா இருந்துக்கிடுங்க. ஆட்டும் ஆட்டும், எனக்கு நல்லா பிடிச்சு போச்சுல. ஆரஞ்சத்த ஜான் நல்லா இருக்காரா? <laughs> ஜான் நல்லா இருக்கான். கண்ணம்மா கண்ணா, உன் கல்யாணம் சீக்கிரம் நடத்தி வச்சிருவோம், கவலைப்படாத. அப்ப அப்பா அம்மா தான் என்ன சொல்லுவா, அவ்வளோ பயமா இருக்குமா? எல்லாம் நான் பேசிக்கிறேன். கண்ணம்மா கண்ணா, உங்க அம்மா அப்பா ஒரு நாள் வர சொல்லுமா. சரி ஜாக்லின் அத்தை. செல்லக்குட்டி அழகா தூங்குது. மாப்பிள்ளை கண்ணா, சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் ஒழுங்கா பாத்துக்கிட்டீங்களா?
ஆ நல்லா பார்த்துக்கிட்டேன் தே. எல்லா கணக்கு வழக்கும் இருக்கு.
ஆ சரி சரி. என்ன சரவணன் சார், பெரிய பார்ட்டிலாம் கொடுத்தீங்க போல நம்ம ஊர்ல.
பர்சனல் பத்தி இங்கு பேச வேண்டாம்மா.
விவாகரத்து பார்ட்டிலாம் பலமா இருந்தது.
உங்கள் வேலையை மட்டும் பாருங்களம்மா.
ஏன் சார் எப்பவுமே சிடு சிடுனே இருக்கீங்க?
வேலை வேறு பர்சனல் வேறுமா. காலேஜுக்கு வெளியில் பேசிக்கொள்ளலாம்.
அடுத்து கல்யாணத்துக்காவது கூப்பிடுங்க. மொத கல்யாணத்துக்கு தான் நீங்க கூப்பிடவே இல்லை. பரவாயில்ல, நீங்க மூஞ்சி திருப்பிட்டு போனாலும் பரவாயில்ல, கல்யாணத்துக்கு கண்டிப்பா கூப்பிட்டுருங்க. ரொம்ப சிடு மூஞ்சாயிட்டே இருக்காரு நாளுக்கு நாள். அட நம்ம பரட்டா சௌந்தர்யா மேடம், வாங்க வாங்க. ஹாய் மது, எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன். ரொம்ப நாளா லீவு போட்டிருந்தீங்க, என்னாச்சு? என்னுடைய கூட பிறந்த அண்ணனுக்கு குழந்தை பிறந்திருந்துச்சு. ஒரு மாசமா குழந்தைய கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். ஓ அப்படியா, என்ன குழந்தை? ரொம்ப அழகான பெண் குழந்தை. மது, உங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிட்டலா, இன்னும் குழந்தை இல்லையா? ஆமா பரட்ட மேடம். ஏதாவது டாக்டரை பார்த்து என்னன்னு பாருங்க. காலகாலத்துல பெத்துருங்க. குழந்தை ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. ஆ சரி மேடம்.
பரட்ட சௌந்தர்யா, நீங்கள் பேசுவது அநாகரிகம். இப்படியெல்லாம் பேசக்கூடாது.
ஐயா தமிழ் மண்டையர், என்ன தப்பா ஒண்ணும் சொல்லலையே. என்னாச்சு உடனே கிளம்புறீங்க? நான் பேசுறது ஹர்ட் ஆயிட்டா? இல்ல பரட்ட சௌந்தர்யா மேடம், நான் இன்னைக்கு மதியம் லீவு போட்டு கிளம்பணும்.
ஏன் இப்படி பிஹேவ் பண்றாங்கன்னு தெரியலையே.
குழந்தை இல்லாதவர்களிடம் இப்படி கேட்டது அநாகரிகம், தவறு.
எப்ப வந்துட்டாரு? ஷிட்.
இதுபோல் நாட்டில் நிறைய பெண்கள் செய்கிறார்கள், தவறு.
எது தவறு? நீங்க விவாகரத்து பார்ட்டி வச்சது தவறு இல்லையா?
நீங்கள் பேசுவது தவறு.
ஓ, போங்க, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. செர்லினு சாப்பிடுவோமா? நோ நோ சொல்லக்கூடாது, திங்கணும். திங்கறதுக்கு வலிக்குன்னா உங்க அம்மாலாம் எவ்வளவு தும்பா தெரியுமா?
பாப்பா அழகா பேசுதா?
ஆமாங்க, ஒன்னு ரெண்டு வார்த்தை பேசுவா. இன்னும் ஒரு 4 மாசம் கழிச்சு பிளாஸ்குள்ள போட்டுறேண்டிதான். மது வாமா.
என்னம்மா அதுவும் அழுதுட்டே வார?
எம்மா காலேஜ்ல இருந்து பாதியிலே ஓடி வந்துட்டியா? நான் இனிமே காலேஜுக்கு போக மாட்டேன். ஏன் பட்டி, என்ன பிரச்சனை? எதுவும் கேட்காதம்மா. ஏட்டி என்ன நடந்ததுன்னு சொல்லு. பாபண்ண இருக்கு, அப்பா இருக்கு, நாங்கெல்லாம் போய் கேட்போம்ல. எம்மா, என் கூட வேலை பார்க்குற ஒரு டீச்சரு பரட்ட சௌந்தர்யா நம்ம வீட்டில் கூட வந்து சமையல் பண்ணிச்ச. ஆமா, நம்ம வீட்டில் கூட உப்பள்ளி போட்டுச்சுன்னு வேண்டான்ட்டு நிறுத்தி விட்டோமே அந்த பிள்ளையா? ஆமாம்மா, எப்பவும் முடி விரிச்சு போட்டு அலைவா, டெய்லி குழம்புல ரெண்டு ரெண்டு முடி கிடக்குமே, என்னாச்சு அவளுக்கு? அவங்க என்னைய உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு குத்தி காட்டுறாங்கம்மா. அவளை போனை போட்டு வர சொல்ல, நான் நல்லா அவட பேசுதேன். வேண்டாம்மா, எல்லாரும் அப்படிதானம்மா சொல்லுவாங்க. ஒரு வருஷம் தானே ஆகுது, அதுக்குள்ள எதுக்கு இப்படி அழுகுற? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. செந்திரி, இப்பவே ஒரு நல்ல டாக்டரை போய் பார்ப்போம். சும்மா இருமா, நான் வரல. எங்க பிள்ளைய பார்த்துக்கிடுங்க. நான் மாப்பிள்ளை அப்படியே போற வழியில கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறேன்.
ஆ சரி செல்லம்மா.
எந்திரி, உன் புருஷனுக்கு போன போடு, ரெண்டு பேருக்கும் டெஸ்ட் எடுப்போம். வேண்டாமா. வேண்டாம் நோண்டானா அப்புறம் எப்படி பிள்ளை பிறக்கும்? எதுவும் பிரச்சனை இருக்கான்னு பாப்போம். எந்திரி, பண்ணுவோம் புருஷனுக்கு போனடி.
ஹலோ மது.
ஏங்க உடனே கிளம்பி வாங்க.
எங்க?
எங்க அம்மா கூப்பிடுறாங்க.
மதியம் கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டிய, காலேஜ் முடிஞ்சிட்டா?
உடனே வாங்க.
எதுக்கு அவசரமா கூப்பிட்டுட்டு இருக்கா? நல்ல ரூமெல்லாம் இருட்டாக்கி மதியம் கொஞ்ச நேரம் உறங்கலான்னு படுத்தேன், பொறுக்காது. இவன் அம்மா விட்டு கூப்பிடுதா? இதுவும் பஞ்சாயத்தா? என்னாச்சு மது, ஏன் அழுதுட்டு இருக்க?
ஏங்க நமக்கு குழந்தை இல்லைங்கிற விஷயத்த பரட்ட சௌந்தர்யா மேடம் கிண்டலா பேசுதாங்க.
அவளே ஒரு அறமெண்டல், அவ சொல்றது நீ அழுறியோ? எல்லாம் கடவுள் கொடுப்பாரு.
கடவுள் கூரையை பிச்செல்லாம் கொடுத்துட்டு இருக்க மாட்டாரு. வாங்க ஆஸ்பத்திரி போவோம்.
ஏன் திடீர்னு?
புதுசா ஒரு பிள்ளை வந்திருக்காளாம், நல்லா பார்க்கலாம். அந்த பிள்ளைகிட்ட தான் போக போகுது.
இனியாள் அந்த பிள்ளையா?
ஆ, அந்த பிள்ளை தான், அந்த பிள்ளை தான். தெரியுமா மாப்பிள்ளை உங்களுக்கு?
ஆ தெரியுமே, எங்க அண்ணன் தான் கிளினிக் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்தான். அந்த பிள்ளை கிளினிக் வச்சிருக்கிறது கூட எங்க கடை தான்.
நல்லதா போச்சு. அப்ப டாக்டர் பீஸ் மிச்சம். வாங்க போயிட்டு வந்துடும். வாங்க போவோம்.
ஏன் அப்படி குழந்தை மாதிரி நடந்துட்டு இருக்க?
எல்லாம் குழந்தைக்காக தான்.
சரி வா.
ஏக்கா, இப்படி அடிக்கிற வெயிலையும் தெருவில் வந்து உட்காரத ஒரே கோஷ்டி நம்ம கோஷ்டி தான்க்கா.
என்னமாச்சே, நமக்கு பொழுது போகணும்லாமா? இனிமே வரும்போதெல்லாம் ஒரு துண்டை எடுத்துட்டு வரணுமா? என்ன சூடு சூடுது தெரியுமா? மரத்தடி எங்கேயாட்டும் உட்கார்ந்தாலும் சுடதான் செய்யுது என்னக்கா.
ஏக்கா, ஒரு மழைகளை அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வந்து சூடாட்டு குறையும். சை, எரிச்சலாக இருக்குப்பா. வீட்டில் இருக்கவே முடியல. பெட்ரூமில் ஏசி போட்டு போட்டு ஓயாமல் படுத்தேன்ட்டு கரண்ட் பில் ரொம்ப வந்துட்டுன்னு சொல்லி பாபு ஏசி ரிமோட்டை தூக்கிட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டாரு.
அடக்கடவுளே, இப்படி இல்லாம செய்வாவ?
செய்தாரக்கா, வினோதமான சேட்டையெல்லாம் செய்தார. நாங்களாம் பரிதவிச்சுட்டு வாரோம். இந்த ராத்திரி மட்டும்தான் ஓடுது பற்றுக்கிடுங்க.
இப்ப என் மவளுவ வீட்டுல கிடக்காளுவல்ல, அந்த ஏசியை போட்டு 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 கரண்ட் பில் இந்த மாசம் வந்தாதான் தெரியும் என்ன லட்சணம்ட்டு. சரி, ஒரு 2 மாசத்துக்கு கெட்டுங்கோ பிள்ளைகளுக்கா உண்டி. அதுக்கப்புறமா வெயில் குறைஞ்சிரும்ல. உனக்கு என்னம்மா பேங்காரன் பொண்டாட்டி எல்லாம் பேசுவேன் நாங்க அப்படியா? ஏம்மா இதை ஒன்ன சொல்லி சொல்லி வித்து பிழைக்காளவுமா, பேங்காரன் பொண்டாட்டி பேங்காரன் பொண்டாட்டின்னு பாங்கட்டி.
என்ன மது பிள்ளை இழுவிக்கிட்டே வருது.
என்ன செல்லம்மாக்கா, எதுவும் பிரச்சனையா? இல்ல அழுதுட்டே வாரா? இந்த காலேஜ் ஒரு விளங்காத காலேஜ். ஏன் மவளும் இந்த காலேஜை மாத்தணும்னு நானும் நினைச்சுக்கிட்டே இருக்கேன் பத்துக்கிடுங்க. அடுத்து என் சின்ன மவளும் அங்கதான் சேர போறாளா? எதுவும் பிரச்சனையாக்கா? காலேஜ்ல யாரும் எதுவும் பண்ணாளுல? கிண்டல் கிண்டல் அடிச்சானுல? அங்க ஏற்கனவே விசால்னு ஒரு பையன் இருக்கான், அவன் வேலையா தான் இருக்கும். ஏ அம்மா, என்ன யாதுன்னு தெரியாம இவளுகளே ஒரு கதை விடுவாளுவ. அதெல்லாம் ஒண்ணுமில்ல, டாக்டர்கிட்ட போறோம்.
அத்தைப்பாட்டி, என்ன விஷயம்ன்ட்டு சொல்லவே இல்லை ஒரு வாரத்தை கூட. எதுக்கு டாக்டர்கிட்ட போறிய?
ஏமா நம்ம வீட்டுக்கும் சமையல் பண்ண ஒரு பிள்ளை வந்தது இல்லாம பரட்ட சௌந்தரியா, இவ கூட காலேஜ்ல டீச்சரா வேலை பார்க்கல. இவளை பார்த்து பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு ஏதோ கிண்டல் அடிச்சிருக்கா போலுக்கு. அவ ஒரே அழுவ காலேஜ்ல இருந்து பாதியில ஓடி வந்துட்டா. அதான் இப்போ ஆஸ்பத்திரி கூட்டு போறேன். அடுத்தவளுக்காக உடனே ஆஸ்பத்திரிக்கு ஓடணுமா? நமக்கா தோணா ஓடணும். என்ன பிள்ளை மதன் இப்படி இருக்க? சரி, ஒரு வருஷம் ஆயிட்டுல, நம்மளும் டாக்டர் எல்லாம் ஒன்றும் பார்க்கல. இந்த புதுசா ஒரு பிள்ளை டாக்டர் வந்திருக்கலாம், அந்த பிள்ளைய பார்க்க தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
அது நம்ம இனியால் பிள்ளை, நாங்களும் வாரோம்.
வேண்டாம்க்கா, கும்பலா போக வேண்டாம்.
இது சும்மா வாரோம். சரி அம்மா, நாங்க முன்னாடி போறோம், வாங்க. ஏக்கா, அந்த பிள்ளை டாக்டர் தானே, உங்க மவளுக்கு டாக்டர் சீட்டுக்கு கேட்டு பார்ப்போம் சரியா? கம்ப்யூட்டர் குரூப் எடுத்துட்டு டாக்டர் படிக்க முடியாதுன்னு சொன்னாவளே. ஏவன் சொன்னா எந்த குரூப் எடுத்துட்டு எந்த குரூப்னாலும் என்னனாலும் படிக்கலாம். நான் பேச நீங்க வாங்க. ஆ சரிடி, அந்த பிளேட்டை சொல்லி ஒரு டாக்டர் சீட்டு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா என் மாவ டாக்டர் எனக்கு பெருமையா இருக்கும்ல. எல்லா பெருமையும் நம்ம எடுத்துக்கிடுவோம், வாங்க போவோம்.
வாங்க வாங்க, என்ன ஏதுன்னு பார்த்து இன்னைக்கு குழந்தைய பெற்று எடுத்துடணும்.
இவ ஒரு பைத்தியம்மா, என்ன பேசுறதுனே தெரியாம பேசுவா.
இந்த பக்கமா போனாலே இனியால பார்க்கணும் போல இருக்கு. ஓயாம வந்து எதுவும் நினைச்சிருமோ அந்த பொண்ணு? சரி, நினைச்சாலும் பரவாயில்ல, போய் ஒரு எட்டு பார்த்து பேசிட்டு வருவோம். எக்ஸ்கியூஸ் மீ மேடம், உள்ள வரலாமா?
வாங்க வாங்க. என்ன மகா சார் உள்ள வரலாமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க?
பிஸியா இருப்பீங்களா, அதான் கேட்டேன்.
பிஸிலாம் இல்லை, ரொம்ப பசியாக தான் இருக்கேன்.
சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரவா?
நான் வெளியே அவ்வளவா சாப்பிட மாட்டேன் மகா சார். வீட்டில் எப்படியே குக் செஞ்சு வச்சிருப்பாங்க.
அப்ப கிளம்ப வேண்டியதானே, போய் சாப்பிட்டு வாங்க.
இப்போதான் கேமரால பார்த்த நிறைய பேஷண்ட்ஸ் வெளியே நிற்காங்கன்னு நினைக்கிறேன். இருங்க, அவங்கள கூப்பிடுவோம். உள்ள வாங்க.
என்ன மகராஜன் இங்கேயே பட்டறை போட்டுட்டே போலுக்கு. ஆ, முழு நேரமா ஆஸ்பத்திரி தான் போல. ஏம்மா, இவருக்கு என்ன வேலை கொடுத்துருக்கா கம்பவுண்டரா?
ஏங்க சும்மா இருங்கக்கா, சும்மா டாக்டர் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
நாங்கெல்லாம் சும்மாலாம் டாக்டர் பார்க்க மாட்டோம். சளி காய்ச்சல் வவுத்து வலி இருந்தால் தான் பார்ப்போம். நீங்கள் சும்மா சும்மா வருவீங்க போல.
ஏக்கா அந்த வழியா போனேங்க்கா, அதாங்க வந்தேன்.
ம் ம் நடத்துங்க ப்ரோ, நடத்துங்க.
ஏக்கா சும்மா இருங்கக்கா, அந்த பிள்ளை காதுல கிட்ட எதாட்ட நினைக்க போகுது.
இல்லை ப்ரோ, எனக்கு ரொம்ப இது லவ் மாதிரி தான் தோணுது.
ஏக்கா நீங்க சும்மா இருங்கக்கா.
நிறைய பேர் வந்திருக்கீங்க, யாருக்கு பார்க்கணும்?
என் வாலிய உடுங்கட்டி. ஏ கீதா, தூர நாவலே. பாட்டியோ, முக்கியமான விஷயமா பேசிக்கிட்டு இருக்கேன், ஏன் இப்படி கத்துறீங்க காட்டுத்தனமா?
மது என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை பெரியத்தா. உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
என் தம்பி ஒய்ஃப் தான்.
எப்ப மகராஜா கொஞ்சம் நவுண்டு நில்லுப்பா, நந்தி கணக்கா நிக்க.
ஆ சாரி அத்தை.
எம்மா தேம்மா, அவளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிட்டுமா. இன்னைக்கு வேலை பார்க்குற காலேஜில் ஏதோ ஒருத்தி சொல்லியிருக்கா போலுக்கு பிள்ளை இல்லைன்னு, அதை ஒரே அழுதுட்டு இருக்காமா. நீ எல்லா செக்கப்பும் போட்டு பாத்துருமா.
இவ்வளவுதானா? வாங்க மது, உட்காருங்க.
போட்டி ஒரு சேர்ல உட்காரு.
அந்த டாக்டர் பிள்ளை மகராஜனை கெட்டுச்சுன்னா மதுவுக்கு என்ன முறைக்கா உண்டு?
ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி முறை உண்டு.
ஏக்கா அப்போ எனக்கு அந்த டாக்டர் பிள்ளை என்ன முறைக்கா? இப்போ எதுக்கு முறை சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிருவோங்க்கா.
நீ அந்த பிள்ளைக்கு மைனி முறை உண்டு.
அப்போ அந்த பிள்ளை என்ன மைனி மைனின்னு கூப்பிடணும், நான் என்னன்னு கூப்பிடணும்?
அவ உன்னை மைனி மைனின்னு கூப்பிடணும், நீ அவளை பைனி பைனின்னு கூப்பிடணும்.
ஏக்கா சும்மா கிண்டல் அடிக்காதீங்கக்கா. என்னக்கா எனக்கு அந்த பிள்ளை முறை உண்டு, நான் எப்படி கூப்பிடணும்?
நீ சும்மா பேர் சொல்லி கூப்பிடணும், அவ தான் உன்னை மைனின்னு கூப்பிடணும்.
ஆ சரி சரி.
மது, இதுக்கெல்லாம் அழக்கூடாது சரியா?
சரி டாக்டர்.
உங்களுக்கு ஒரு ஸ்கேன் எடுக்கணும், எழுதி தரேன். கொஞ்சம் வெளியே கொடுத்துருங்க. உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கும் எடுத்து ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணுவோம்.
ஏம்மா, இந்த வருஷம் முடியறதுக்குள்ள அவன் குழந்தை உண்டாகணுமா? அது உன் கையில தாம்மா இருக்கு. அது ஆரியா கையில தானக்கா இருக்கு.
சும்மா இருட்டி, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க?
உண்மையை சொன்னா கோவப்படுதாவோ.
இந்தாங்க, பக்கத்துல உள்ள லேப்ல பிளட் டெஸ்ட் கொடுத்துருங்க, ஸ்கேனும் எடுத்துருங்க.
சரி டாக்டர்.
நீங்க ஒர்க் பண்றீங்களா?
ஆமா, காலேஜ்ல லெக்சரர்.
லெக்சரர் இருந்துட்டு இப்படி அழலாமா? பிள்ளைங்களுக்கு தைரியம் சொல்ல வேண்டாமா? முதல்ல கண்ணை தொடச்சி நார்மலாவுங்க.
இந்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பா குழந்தை உண்டாயிரணும் டாக்டர்.
கண்டிப்பா ஆவீங்க, சரியா?
ஆ சரி.
ஏம்மா பீஸ் எம்பிட்டுமா? நோ நோ, நம்ம மகா சாருக்கு சொந்தக்காரங்கிட்ட என்ன எப்படி ஃபீஸ் வாங்க முடியும்? அதெல்லாம் இன்னும் வேண்டாம். நீங்க ரிப்போர்ட்டை மட்டும் கொண்டு வாங்க, நான் பார்க்கேன். அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா.
மது, இப்படிலாம் அழக்கூடாது சரியா? எப்பவும் சிரிச்ச முகமா இருக்கணும்.
சரி பெரியத்தா.
நான் உன்னை வந்து என்னைக்குமே என் தம்பி ஒய்ஃபா பார்த்ததே இல்லை. எனக்கு ஒரு தங்கச்சியா தான் உன்னை நினைக்கிறேன். நம்ம வீட்டுக்கு செல்ல பிள்ளை மாதிரி தான் உன்னை நான் நினைச்சிட்டு இருக்கேன். இனிமேல் இந்த மாதிரி சில்லறத்தனமான காரியங்களுக்கு நீ அழக்கூடாது. ஒரு டீச்சர் எப்படி போல்டா இருக்கணுமோ அப்படி இருக்கணும் சரியா? பேசாம வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளையில இருந்து ரெகுலரா காலேஜுக்கு போகணும். அந்த மேடம் வந்து எதுவும் சொன்னாங்கன்னா நல்ல பதிலுக்கு கொடுத்து விடு சரியா?
சரி பெரியத்தா.
ஏக்கா பீஸு வேண்டாமா. மகாசாருக்கு சொந்தக்காரங்கன்னா அவளுக்கும் சொந்தக்காரங்க மாதிரியா? அப்போ கண்டிப்பாக அதுதானக்கா.
எஸ், 100% இது காதல்.
இவளுக்கு வேற வேலையே இல்லை. யாரையாவது பார்த்தா சோடி சேர்த்து விடுறதே பொழப்பா வச்சுட்டு அழுதளவோ. எம்மா போலாம். கொக்கரக்கோ குமாங்க, அழுத பிள்ளை சிரிச்சிச்சான், கழுத பாலை குடிச்சிச்சான். டாக்டர் தான் என் மாவ மூவத்துல சிரிப்பு வர வச்சிருக்கு. டாக்டர் பாப்பா, நாங்க போயிட்டாரோம்மா, ரொம்ப நன்றி. ஆ சரி ஆண்டி.
Thank you டாக்டரே.
ஆ சரி சார். எட்டு கீதா, அந்த பிளேட் அப்படியே என் மவளுக்கு டாக்டர் சீட்டு கேள.
ஆ இருங்க, நான் கேட்க.
இனியால் நான் இப்ப கிளம்புறேன்.
ஆ சரி மகா சார்.
என்ன ப்ரோ, நாங்கள் வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டோமோ? இல்லைன்னா அப்படி இப்படின்னு ரொமான்ஸ் நடந்திருக்குமோ? சும்மா இருங்க, நாங்கள் இப்போ 5 நிமிஷத்தில் கிளம்பிடுவோம்.
தூர போங்கக்கா, லூசு மாதிரியே பேசுதீங்க.
ப்ரோ, ஒரு நாள் இது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அப்போ நீங்கள் நினைப்பீங்க, ஐயோ நம்ம லவர்கிட்ட பேசும்போது இவளுக்கு வந்து காரியத்தை கிடக்காளுகளேன்னு. பாருங்களேன்.
நல்லா பேசிக்கிட்டு இருக்கிற பிள்ளைய பேசவே விடாத மாதிரி பண்ணிடாதீங்கக்கா. தயவு செஞ்சு உங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்கக்கா, நான் கிளம்புறேன்.
எதுவும் காதல் உதவி வேணும்னா எங்களை அழைக்கவும். நெட்டவள்ளி அன்கோ.
எம்மாடி, ஆளை விடுங்க.
ஆ இம்மா டாக்டர் பாப்பா.
ஆ சொல்லுங்கக்கா.
பின்னாடி நிற்காங்களாம்மா ப்ளூ கலர் சேலை, அவங்க மக 12th முடிச்சிருக்காங்கம்மா. ஒரு டாக்டர் சீட் கிடைக்குமா?
மார்க் ஷீட்லாம் வரட்டும்க்கா, நல்ல காலேஜில் ட்ரை பண்ணுவோம்.
ஓகே ஓகே ஓகேம்மா. இக்கா பேசியாச்சு, மார்க் சீட் வந்தது ட்ரை பண்ணலான்ட்டா.
ஆ எப்படியாவது டாக்டர் சீட் மட்டும் வாங்கி கொடுத்துருமா, உனக்கு புண்ணியமா போவோம். ஆ சரி சரி.
சரி, அந்த பிள்ளை வேலையை பார்க்கட்டும், வாங்க போவோம். நல்ல பிள்ளையா இருக்கு. மகாராஜனுக்கு எப்படியாட்டும் இந்த பிள்ளைய முடிச்சா எனக்கு சந்தோஷம். கண்டிப்பா இதான் முடியும், நீங்க வேணா பாருங்களேன். பாப்போம் பாப்போம்.